Welcome to Madras Veettu Samayal. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு கொடி ரோஸ் தான், ஒயிட் கொடி ரோஸ்.
இந்த செடியில் பார்த்தீங்கன்னா Powdery Mildew அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. தமிழில் சொல்லணும்னா சாம்பல் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க.
இங்கே பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல கேமராக்கு எப்படி இருக்குன்னு. இதோ ஒரு மாதிரி பனி வந்து மேலே அப்படியே படர்ந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் அந்த ப்ராப்ளம். இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஈரப்பதம். பனி நிறையா பேஞ்சிட்டே இருந்தாலும் சரி, மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வரும். ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம ஒரு ரெமெடி இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த துளிர் பகுதியிலெல்லாம் சுருண்ட மாதிரி ஒரு மாதிரி இதோ ஒரு மாதிரி வெண்மை போத்தின மாதிரி இருக்குது பாருங்களேன். ஏற்கனவே ஒரு 2 லீஃபில் வந்ததை அதை எடுத்து விட்டேன். ஆனாலுமே புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்குது. சரி, உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு ரெமெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் காமிச்சிட்ருக்கேன்.
இது பார்க்குறதுக்கு சாம்பல் நிறத்தில் காணப்படும். இது ஒரு ஃபங்கஸ்னால தான் வருது. இந்த ஃபங்கஸ் வந்து காற்று மூலியமாக கூட பரவக்கூடியது. அதாவது பனி பெஞ்சிட்ருக்க டைமில் டிசம்பர் ஜனவரியில் தான் அதிகமாக பனிப்பொழிவு மழைலாம் இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறனால ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து வரும். ரோஸ் செடி பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கீங்கன்னா எல்லா செடிக்கும் பரவறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பாதிக்கப்பட்ட செடி எடுத்து ஒரு ஓரமாக தனியாக வச்சுருங்க. அப்போ இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கவும் வேறு செடிக்கு பரவாமலும் நம்ம பார்த்துக்கலாம். ரோஜா செடி பொறுத்த வரையும் ஒரு 6 மணி நேரம் வந்து சன்லைட் வந்து ரொம்ப அவசியம். சன்லைட் வந்து குறையும் போது ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து வரும். அதே மாதிரி நெருக்கமாக செடிகள் வந்து வைக்கிறத தவிருங்க. கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு செடிகள் வைங்க. இது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை இல்லாமல் இருந்தாலும் செடியோட வளர்ச்சி பாதிக்கப்படும், பூக்கள் கொடுக்கறது குறைஞ்சி போயிடும், பார்க்கவே ரொம்ப டல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இதுக்கு உடனடியாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். ஸோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டா வந்து அது சரியாயிடும். வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த ரெமெடி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
இதுக்கு நமக்கு தேவைப்படுற பொருள் விம் ஜெல்லு, பேக்கிங் சோடா, அதுக்கப்புறமா நீம் ஆயில். இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பில் நீம் ஆயில் 5 ml எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே லிக்விடு, விம் ஜெல் லிக்விட் ஒரு 4-5 ட்ராப் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆக்சுவலாக நீம் எக்ஸ்ட்ராக்ட் தான், பயோ எக்ஸ்ட்ராக்ட் தான். இதுக்கு வந்து விம் ஜெல் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதே நல்லா தண்ணி மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே பேக்கிங் சோடா வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்துக்கோங்க. சாரி, கொஞ்சம் கீழே கொட்டிடுச்சு. இந்த பாட்டிலில் தான் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அதனால் இதை நல்லா கலந்துட்டு இந்த பாட்டிலில் ஊற்றிக்கலாம்.
இது கூட 1 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நல்லா இலைகள் நனைகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அடியில் இலையோட அடியிலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து சீக்கிரமாக சரியாகும். இதிலெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முக்கியமாக புது இலைகளில் தான் இது வந்து அதிகமாக தாக்குது.
இந்த ப்ராப்ளம் கொஞ்சமாக இருக்கும்போதே இதுக்கு வந்து ட்ரீட் பண்ணிவிடுங்க. பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா 3 நாளைக்கு ஒரு டைம் ஈவினிங் டைமில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இல்லை லைட்டாக தான் இருக்குது அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணுங்கள், சரியாக போயிடும். ஒருவேளை வந்து இலைகள் ரொம்ப சுருண்டு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் தோணுச்சுன்னா அந்த இலையை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ண இலையை வேர் பக்கத்தில் போடாதீங்க, அது மூலியமாக கூட பரவும். கொஞ்சம் தூரமாக எடுத்துகிட்டு போய் போட்டுருங்க. அவ்வளோதாங்க, இதுதான் இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.